மணவாட்டிக்குரிய குணாதிசயம் என்ன? ஒரு மணவாட்டி சபை, ஒரு மனைவி ஒரு கணவனோடு கூட இருக்கிற அந்த ஐக்கியம் தேவனுக்கும் சபைக்குமான ஐக்கியம். பவுல் சொல்றாரு, இந்த ரகசியம் பெரியது என்று சொல்லுகிறார். இந்த ரகசியத்தை தியானிச்சு முடிக்கிறதுக்கே வாழ்நாள் போதும். வாழ்நாள் முழுவதும் இந்த ஒரு ரகசியத்தை மட்டுமே நீங்க தியானிக்கலாம். ஏன்னா அது ஆதாம் ஏவாள் ஆரம்பிச்சு இயேசு மணவாட்டி சபை புதிய எருசலேமுக்கும் மணவாளனுக்கும் உள்ள இடத்துல கொண்டு வந்து முடியும். 66 புஸ்தகமும் இந்த மணவாள மணவாட்டி கான்செப்டுக்குள்ள தான் வந்துகிட்டே இருக்கும். அந்த லைன் வந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல அந்த கணவனும் மனைவியும் லிங்க் ஆகிட்டே இருப்பாங்க. கணவன் மனைவி லிங்க் ஆகாம இருக்கவே இருக்காது. ஏன்னா அது பரலோகத்தினுடைய அமைப்பு. அப்போ இந்த மணவாட்டிக்குரிய குணாதிசயத்தை நாம் கற்றுக்கொண்டால் மட்டுமே அந்த மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டியை நாம் மாற முடியும். மாறணும். மாறாவிட்டால் என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, பேதுரு சொல்றாரு, நாம் அவருக்குள் இசைவாய் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாம் எல்லாம் ஜீவ கற்கள், லிவிங் ஸ்டோன்ஸ். நாம் எல்லாம் ஜீவனுடைய கற்கள். ஒவ்வொரு கல்லும் அதோடைய அமைப்பு. இந்த கல்லெல்லாம் போய் சேர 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 முழு புதிய எருசலேம் ஒன்று உருவாகும். நாம் எல்லாமே அதோட ஒரு ஒரு கல். அதில் எந்த கல்லாக வேணா இருக்கலாம். வாசப்படி கல்லாக இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், வாசப்படி கல்லாக இருக்கலாம், கிச்சன் கல் கடப்பா கல்லாக இருக்கலாம், டைல்ஸ் கல்லாக இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு செங்கல்லாக இருக்கலாம். ஒரு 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 வீட்டுக்கு எத்தனை கல் இருக்குதோ எல்லா கல்லும் இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம கர்த்தர் எதை நம்ம பயன்படுத்துறாருன்னு தெரியாது. ஆனால் நம்ம அத்தனை பேரும் அவருடைய அழகான மாளிகையாக இருக்கிறோம். அப்படிதான் பேதுரு எழுதுறார். அப்போ அந்த மாளிகையில் எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு, நான் ஒரு மணவாட்டி சபையில் எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொறுப்பு, என்னை கர்த்தர் ஒரு கல்லாக. அப்போ இந்த கல்லை உருவாக்கணும்னா கர்த்தர் என்ன செய்கிறார்? இப்போ செங்கல் வருது நமக்கு, அந்த செங்கலை வச்சு கட்டிக்கிட்டே வருவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. திடீர்னு நமக்கு என்ன தேவைப்படும் கேட்டிங்கன்னா அரசங்கல் தேவைப்படும். இந்த அரசங்கல் தேவைப்படும் போது என்ன பண்ணணும்? அந்த இடத்துல அந்த அரசங்கல் எடுத்து உடைக்கும் போது அந்த செங்கல் ஒருவேளை வாய் இருந்தா செங்கல் என்னை உடைக்காதீங்க, அவனை மட்டும் முழுசா வச்சுங்க, என்னையே அரசங்களை உடைக்கிறீங்க, நானும் முழுசா தான் இருப்பேன் என்று சொல்லுமானால் அந்த செங்கல் அந்த கட்டடத்துக்குள் வராது. எந்த செங்கல் அவன் உடைப்பதற்கு ஒப்பு கொடுக்கிறதோ அந்த இடத்துக்கு இவ்வளவுதான் தேவைன்னு அந்த கற்றவரை டிசைட் பண்ணும்போது அவர் எவ்வளவு வேணாலும் உடைப்பார். முக்கா உடைப்பார், அரை உடைப்பார், கால் உடைப்பார், அவருக்கு எவ்வளவு தேவையோ உடைச்சிருவார். உடைச்சி அந்த இடத்துக்கு ஃபிக்ஸ் பண்றதுக்கு அந்த செங்கல் இவ்வளவுதான் தேவை. எந்த செங்கல் உடைப்பதற்கு விட்டு கொடுக்கிறதோ அது அந்த மாளிகையில் இருக்கும். அது அந்த புதிய எருசலேம் மணவாட்டி சபைக்குள்ள இருக்கும். விட்டு கொடுக்காத முடியாதுன்னு சொல்ற கல்லு தூக்கி போடப்படும். அவருடைய டிசைனுக்கு என்னை ஒப்பு கொடுக்காமல் நான் தேவனுடைய மணவாட்டி சபையாக மாறவே முடியாது. நாம் எல்லோரும் இணைந்தது தான் மணவாட்டி சபை. அதுல ஒரு செங்கல் நான், ஒரு கல்லு நான், அந்த கல் ஜீவ கல்லு. அந்த கல்லு தேவனுக்கேற்ற டிசைனுக்கு தன்னை என்ன செய்யணும்? விட்டு கொடுக்கணும். இதுல பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஒரு லோடு செங்கல் வாங்குறோம்ல, வாங்கும் போது எல்லா செங்கலுக்கும் ஒரே ரேட்டு தான்.
எல்லா செங்கலும் ஒரே இடத்துல தான் சுடு பண்ணப்பட்டது. எல்லா செங்கலும் ஒரே லோடில் தான் ஏற்றப்பட்டது. விலைக்கிரயம் ஒன்றுதான். தேவன் கொடுத்த விலைக்கிரயம் நம்ம அத்தனை பேருக்கும் ஒன்றுதான். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்ட், ஒரு ரோல். அது எந்த ரோலா என்ன வச்சிருக்கிறாரு, அவருடைய சபைக்குள்ள என்னை எந்த ரோலா வச்சிருக்கிறாரோ அந்த ரோலுக்கு நான் விட்டு கொடுக்கணும். என்னை பாதியா உடைக்கிறதுனால கர்த்தர் எனக்காக கொடுத்த விலை பாதி கிடையாது, எனக்கு கொடுத்த விலை முழுசுதான் இல்லையா? 22,000 செங்கல் நம்ம வாங்குறோம்னா 22,000 செங்கலுக்கும் ஒரே ரேட்டு தான். எல்லா செங்கலும் 5 ரூபாய் 6 ரூபாய்னா 6 ரூபாய் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எனக்கு இந்த இடத்துக்கு தேவை அரை செங்கல் என்று அவர் முடிவெடுக்கும் போது அந்த ஓனர், வீட்டு ஓனர் போய் கேட்கக்கூடாது. அந்த உடைக்கிறவரை என்ன கேட்கக்கூடாது, சார் அரை செங்கல் தானே சொல்லியிருந்தா பாதி செங்கல் கொஞ்சம் இருந்துச்சு அதை வாங்கியிருப்போம். அவர் சொல்லுவார், கொஞ்சம் ஓரமாக போய் நில்லுங்க. ஏன்? வாங்கும் போது எல்லாம் ஒரே அளவு தான் செய்யப்பட்டது, எல்லாம் ஒரே அளவு தான் சூடாக்கப்பட்டது, எல்லாம் ஒரே அளவு தான் தண்ணி போட்டு மிதிக்கப்பட்டது, எல்லாம் ஒரே இடம்தான் கல்லெல்லாம் பொறுக்கப்பட்டது, சுத்திகரிக்கப்பட்டது, சூடாக்கப்பட்டது, அபிஷேகம் பண்ணப்பட்டது, அதுக்காக விலைக்கிரயம் கொடுக்கப்பட்டது நமக்காக. ஆனால் தேவன் நம்மை எந்த கல்லாய் வைத்திருக்கிறாரோ அந்த கல்லாய் இருக்கணும். அது படிக்கல் என்றால் படிக்கல், பலிபீடக்கல் என்றால் பலிபீடக்கல். ஆண்டவர் டிசைட் பண்றது என்ன? நாம எந்த இடத்துல நம்மளை டிசைன் பண்ணக்கூடாது, ஆண்டவர் டிசைன் பண்ணணும். எனக்கு ரொம்ப ஆண்டவர் சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, உன்னை டிசைன் பண்ற மொத்த பொறுப்பும் கர்த்தருக்குரியது. எப்போ அவருடைய டிசைன்குள்ள நான் என்னை நுழைக்கிறேனோ அந்த இடத்துலயே, the same place, அந்த நிமிஷத்துல கர்த்தருடைய திட்டம் ஸ்டாப் ஆயிடும். எகிப்திலேயே மிகச்சிறந்த இன்ஜினியர் யாருன்னா மோசஸ். ராமசேஸுக்கு ஒரு ஊரையே கட்டினவர். இந்த மோசஸை கூட்டிட்டு வந்துட்டு கர்த்தர் சொல்றாரு, எனக்கு ஒரு கூடாரம் கட்டணும் தம்பி. ஆனால் அந்த கூடாரத்தினுடைய அளவு, சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மோசே கட்டின ஊர்ல 100ல ஒரு பங்கு கூட கிடையாது. அதுல 100ல ஒரு பங்கு கூட இல்லாத அந்த மாடலை கையில கொடுத்துட்டு, பிளானை கையில கொடுத்துட்டு கர்த்தர் சொல்றார் மோசேயை பார்த்து, மலையிலே காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படி கீழே கட்டுவதற்கு எச்சரிக்கையாயிரு. ஒரு தடவைக்கு 3 தடவை சொல்லுவார். சொன்ன உடனே எந்த இன்ஜினியர் இருந்தாலும் ஒரு கோவம் வரும். சார் நான் யார் தெரியுமா? சிட்டிலே இருக்கிற பெரிய டவர் கட்டினாலும், சிட்டியில் இருக்கிற பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் என்னுடையது, எங்கிட்ட வந்து சொல்றீங்க இதெல்லாம் ஊதிடுவேன் அப்படின்னு. கர்த்தர் சொல்றது என்னன்னா, எனக்கு தேவை டேலண்டான ஒரு இன்ஜினியர் கிடையாது, ஒபீடியன்டான ஒரு இன்ஜினியர். எகிப்தின் கலைகளிலே வல்லவன் நீ மோசஸ், எகிப்தின் கலைகளிலே வல்லவன், கட்டடக்கலையில மிகப்பெரிய ஆள். அப்புறம் அந்த 40 வருஷம் நான் ஏன் உன்னை ஆடு மேய்க்க வச்சேன் தெரியுமா? எனக்கு ஒரு கூடாரம் கட்ட வேண்டியிருக்கு. அந்த கூடாரத்தை கட்டுறதுக்கு மோசஸ் கிட்ட இருக்கிற அந்த ஞானம் முதல்ல வெளியே போகணும்.
ஈஜிப்ட்ல கத்துக்கிட்ட கலை என்ன செய்யணும்? வெளியே போகணும். ஏன்னா நான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போற மாடல் இருக்குது, இது ஹெவன்லி மாடல். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒவ்வொரு ஊருக்கு ஒரு கட்டடக்கலை இருக்கு. ஈஜிப்சியன் ஸ்டைல் ஒன்று இருக்கு, பிரெஞ்சு ஸ்டைல் ஒன்று இருக்கு, இத்தாலியன் ஸ்டைல் ஒன்று இருக்கு, இந்தியன் ஸ்டைல், டிராவிடியன் ஸ்டைல் ஒன்று இருக்கு, எல்லா ஸ்டைலும் இருக்கு. ஆனால் இப்போ மோசஸ் கிட்ட கொடுத்திருக்கிற அந்த கூடாரம் இருக்குல்ல, அது ஹெவன்லி ஸ்டைல். வேர்ல்ட்ல இருக்கிற எந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மாடலும் அதுக்கு ஒத்து வராது. மோசே கிட்ட இருக்கிறது ஈஜிப்சியனுடைய ஞானம், அறிவு, பொக்கிஷம் எல்லாம் கிடக்கு உள்ளுக்குள்ள. இதை ரிமூவ் பண்ணணும் ஃபர்ஸ்ட். ரிமூவ் பண்ணி மொத்தத்தையும் எம்டி ஆக்கி ஹெவன்லி பிளானை கொண்டு வந்து நுழைக்கணும் உள்ள. ஹெவன்லி ஞானத்துல நினைக்கணும் அவனை. அப்பத்தான் காடோடைய பிளான் பூமியில எக்ஸிஸ்ட் ஆகும். காட் உங்களை பயன்படுத்தணும்னு சொல்லும் போது maybe you are most talented one in this world. நிறைய கலைகள் நீங்க படிச்சிருக்கலாம், எஜுகேஷன் வைஸ் நீங்க பெரிய ஆளா இருக்கலாம், ஏன் இன்னும் சொல்ல போனா இயற்கையாகவே உங்களுக்கு ஞானம் அறிவு எல்லாம் நிறைய இருக்கலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதுல குறையும் இல்லை. ஆனால் கர்த்தர் பயன்படுத்த வேண்டிய பாத்திரம் என்று சொன்னால் அவர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்கிறவன் தான் அவருக்கு வேணும்.